வணக்கம். Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவில் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு பதிவு தான் நான் சொல்ல போகிறேன். ஆடி மாதம் ஆடி மாதம் நல்லா காத்தடிச்சிட்டு இருக்கு பாருங்க, நல்லா காத்தடிக்குது. ஆடி மாசம்னாவே அம்மனுக்கு உகந்த மாசம், எல்லாருக்குமே தெரியும். அம்மனுக்கு உகந்த மாசங்கள்ல சில விஷயங்கள் பெண்கள் செய்யறப்போ நம்ம நல்லா இருப்போம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல ஒண்ணுதான் ஆடி மாசம் காலம் காலமா செஞ்சுட்டு வர்றது இந்த தாலி பெருக்கி கட்டுற விஷயங்கள்லாம். ஓகே, தாலி திருமங்கல்யம் இதை பத்தி கொஞ்சம் சொல்லிடலாம். திருமங்கல்யம் மிகவும் புனிதமானதா நம்ம இந்திய பூமியில பிறந்த எல்லாருமே அதை புனிதமான ஒரு விஷயமா பாக்குறோம். அதனால அந்த கயிறும் ரொம்ப புனிதமானதா தான் இருக்கும். தாலி கயிறு கட்டுறவங்களுக்கு போட்டுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பதிவுல என்னென்ன சொல்லலாம். ஓகே, தாலி கயிறும் போட்டுக்கிறவங்க பழக்கம் இன்றைக்கும் நிறைய வீடுங்கள்ல இருக்கு. அப்படி போடுறப்போ நம்ம வந்து தாலி கயிறை அடிக்கடி மாத்தலாமா? தாலி கயிறை கண்டிப்பா அடிக்கடி மாற்றக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு வருஷத்துல ரெண்டு தடவைக்கு மேல மாற்றக்கூடாது. மேக்சிமம் ரெண்டு தடவை தான், ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை தான். அடிக்கடி மாத்துற பழக்கம் வச்சுக்க கூடாது. தாலி கயிறு எப்போதுமே மஞ்சள் கலர்ல நல்லா வந்து ஒரு மங்களகரமா இருந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து ஒரு வளமான ஒரு வாழ்க்கை இருக்குன்னு அர்த்தம். வளமான வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்கும். கூடிய மட்டும்தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணுங்க, கயிறுல போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து தாலி கயிறை மாத்துறதுக்கு மிக சிறந்த நாள் இந்த ஆடி பதினெட்டு. ஆடி மாசத்துல பதினெட்டாம் நாள், ஆடி பதினெட்டு வருது இல்லையா, அந்த நாள் வந்து நம்ம எந்த நாளா இருந்தாலும் அன்னைக்கு வந்து நாள் பார்க்கலாமா, எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. காலங்காலமா இந்த ஆடி பதினெட்டுக்கு தாலி கயிறை மாத்துறவங்க இருப்பாங்க, தாலி பெருக்கி கட்டுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் வழி வழியா நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வராங்க. அது மிகச்சிறந்த ஒரு நாளாக கருதப்படுது. ஏன்னா ஆடி மாதத்துல தான் அம்மன் வந்து தோன்றினதா ஐதீகம். இந்த மாசத்துல நம்ம எது செஞ்சாலுமே நமக்கு நல்லதுதான். சில விஷயங்களை நம்ம செய்யறப்போ அது வந்து நல்லா சந்தோஷத்தை கொடுக்கும். ஓகே, தாலின்றப்போ நாம ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். தாலியில வந்து உருக்கள் போடுவாங்க. உருக்கள் வந்து நிறைய போடுற பழக்கம் இருக்கு. அஹ் மகாலட்சுமி மாங்காய் போடுவாங்க, வாழை சீப்பு, இந்த மாதிரி அவங்கவுங்க வச பழக்கப்படி போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப நிறைய உருக்கள் வந்துருச்சு. எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாமான்னா அதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. சில விஷயங்கள்ல நம்ம தாலிங்கிறது மிக புனிதமான ஒரு விஷயம். அதுல வந்து நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துட முடியாது. நம்ம குடும்பத்துல என்ன பழக்கம் இருந்துச்சு அது தெரிஞ்சு போட்டா ரொம்பவே நல்லது. அதனால தாலியில சேர்க்கிற உருக்கள் கொஞ்சம் கவனமா சேர்க்கணும். தாலி வந்து இப்ப வந்து மாத்தணும். தாலி கயிறை எப்படி மாத்தணும் அதைத்தான் நான் சொல்ல வரேன். தாலி கயிறை மாத்துறப்ப ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டாக பண்ணிக்காதீங்க. ஏன்னா வந்து ரொம்ப எளிமையானது தான், பயப்படாமல் செய்யுங்க. கடவுளை நினச்சி செய்கிறப்ப எந்த ஒரு நல்ல விஷயம் நல்லதாக தான் முடியும். ஓகே, தாலி கயிறு எடுத்தோன்னே க பழைய கயிறை எடுத்துட்டு டக்குன்னு புதுசாக போடுறப்போ பழைய கயிறு எடுத்து வச்சிடக்கூடாது. அந்த கயிறை போட்டுக்கிட்டே இன்னும் புது கயிறை மாட்டணும். புது கயிறை வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து வலது பக்கம் தொடங்கி இடது பக்கம் முடிச்சு முடிக்கணும். வலது பக்கம் தொடங்கி இடது பக்கத்தில் அந்த முடிச்சு முடிச்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் செயினில் கூட போடுறவங்க கூட இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு மாற்றிக்கலாம். அடியில் ஒரு மஞ்சள் கயிறு போட்டிருப்போம் இல்லையா, அதை கூட நம்ம அடிக்கடி மஞ்சள் போட்டு ஒரு மங்களகரமாக வச்சுருக்கணும். மஞ்சள் சொல்கிறப்ப ச கஸ்தூரி மஞ்சள் போட்டோம்னாவே ஒரு கம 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 ஸ்மெல்லு வரும். அது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக தான் அன்னைக்கு அந்த காலத்தில் தாலி கயிறுன்னு சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா அதில் மஞ்சள் போடுவோம். அதனால வந்து நிறைய வந்து புற்றுநோய் இந்த மாதிரி எல்லாம் வராமல் இருந்துச்சு. அதனால செயின் போட வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன். காலத்துக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் வந்துருச்சு, நம்ம ஏற்றுக்கிட்டோம். அது கீழே போட்ட கயிறுக்கு மஞ்சள் போட்டு ச வச்சுக்கோங்க. தாலி கயிறை மாத்துறப்ப என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு தடவை மாத்துறோம், கல்யாணம் ஆன புதுசுனா அம்மாவையோ மாமியாரையோ வச்சு மாற்றிக்கலாம். ஆனால் எப்போதுமே தாலி கயிறை நீங்களாக தான் மாற்றிக்கணும். துணைக்கு யாரையும் கூப்பிடக்கூடாது. நீங்கள் தாலி மா கயிறு மாத்துறப்போ அடுத்தவங்க பார்க்கக்கூடாது. கிழக்கு பார்த்து சாமியை பார்த்து உட்காந்துக்கிட்டு தாலி கயிறை மனசால உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் அம்மனையும் வழிபட்டுட்டு தாலி கயிறு மாற்றுங்க. எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து எப்படிம்மா எனக்கு ஹெல்ப்புக்கு வாம்மா ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அதை மெயின்டைன் பண்ணி கூடிய மட்டும் நீங்கள் தனியாக செய்ய பழகிக்கங்க. அதுதான் நல்லது. தாலி கயிறு மாத்துறப்ப மற்றவங்க இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதை நல்லா புரிஞ்சுங்க. தாலி கயிறு மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம வந்து எடுத்தனையும் அன்னைக்கு வந்து சாமி விளக்க வச்சு எல்லாம் வேத்தி வச்சுட்டு தான் நம்ம செய்வோம். சாமி கும்பிட்டுட்டு உங்கள் ஹஸ்பண்ட் கையால் குங்குமம் வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருந்தால் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து மகாலட்சுமியை நினச்சி அம்மனை நினச்சி குங்குமம் வச்சுக்கோங்க. தாலி பாக்கியம்னாவே அம்மன் கிட்ட நம்ம கேட்கறது. அதனால வந்து இந்த தாலிக்கு வந்து இந்த ஆடி மாதம் ரொம்ப சிறந்த மாதம். எப்பயாவது மாற்றணும்னு நினச்சவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி மாற்றிக்கங்க.